கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தன் நிரம்பா மதியன் திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தன் எனத்தகும் வீரட்டத்தானே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் ஒரு நன்னாள். தட்சயாபதியும் யாகம் செய்த இந்த புண்ணிய பூமியிலே தட்ச சம்ஹாரம் நடந்த இந்த வீரட்டான தலத்திலே 118வது குடமுழுக்கு அறநிலையத்துறையின் ஆட்சியின் 2000வது குடமுழுக்கு விழா மிக சிறப்பாக நடைபெற்றிருந்திருக்கிறது. இந்த விழாவிற்கு எழுந்தருளியிருக்கின்ற நம்முடைய மதுரை ஆதீனம், வேளாக்குறிச்சி ஆதீனம், செங்கோல் ஆதீனம், நாச்சியார் கோயில் ஆதீனம், மயிலம் பொம்மைபுர ஆதீனம், உமையொரு பாகம் ஆதீனத்தினுடைய இளையடிகள், திருப்பனந்தாள் காசி மடத்தினுடைய இளவரசு மற்றும் இந்த விழாவினுடைய கர்த்தாவாக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர், அறநிலையத்துறை ஆணையர், மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்கள் மலன்களும் இறைவன் நல்குவதாக. இந்த தலம் மிக முக்கியமானது. யார் யார் என்னென்ன வேணும் என்று உலகத்திற்கு வேண்டியதெல்லாம் தட்சியாபதி கேட்கிறார். இந்த தலம் தட்சன் தனக்கு பார்வதி தேவி மகளாக வர வேண்டும், அவளையே நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கேட்க சாமியும் சரி என்று சொல்கிறார். அதன் பிறகு அவனுடைய உள்நோக்கம் என்னவென்றால், உலகத்துக்கெல்லாம் தலைவனாக இருக்கின்ற சிவபெருமான் தன் காலில் விழ வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஏன்னா மாமனார் காலில் மருமகன் விழ வேண்டும் என்பதனால் அவர் வந்தார், பெண்ணை கையை பிடித்தார், கைலாயத்துக்கு போயிட்டார். இவனுக்கு கோபம், நம்மளை கேட்கலையே, நம்மளை வணங்கலையேன்னு சொல்லிட்டு அபிசார வேள்வி நடத்தினான். அதை பல தேவர்கள் வந்து அதை அவிர்வாகம் சாப்பிட்டார்கள். பார்வதி தேவி நம்ம சிவபுர கணவனை அழைக்காமல் எப்படி இவங்களெல்லாம் அழைத்தார்கள் என்று கேட்டு வருகிறேன் என்று சொன்னார். நீ போகாதே என்று தடுத்து மீறி வந்தபோது அவமதிக்கப்பட்டார். ஆனால் அப்போது வீரபத்திரரை தோற்றுவித்து எல்லாருக்கும் ஒவ்வொரு தண்டனை கொடுக்க சொல்கிறார். அப்போ தட்சணைக்கு சிரசேதம் செய்கிறார்கள். நேராக அந்த வெட்டின உடனே அது யாக குண்டத்திலே போய் விழுந்துட்டுது. ஏன்னா திரும்பி இவன் உயிர் பிச்சை கேட்பான்ட்டு தெரிஞ்சுது. அப்புறம் வேதவள்ளி அவன் தட்சனுடைய மனைவி வந்து கேட்கிறார், என்னுடைய கணவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று. தலை இருந்தால் எடுத்துடுவான்னு சொல்கிறார். முன்னாடியே தான் ஒரு திட்டம் போட்டு செஞ்சிட்டாரா. அப்போ பக்கத்தில் ஒரு ஆடு தலை இருந்தது. அந்த தலையை எடுத்துகிட்டு வந்து வச்சு அப்போது அவன் கேட்குறான், உலக நன்மைக்காக 390 வேண்டுதல்களை அதை இங்கே நூலாக மொழிபெயர்த்து இப்போது முதல் முதலாவதாக அமைச்சர் அவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். மிக அற்புதமான வேண்டுதல்கள். மழை வேணும், மணல் வேண்டும், இந்த இப்போ குவாரி எடுக்கிறாங்க கருங்கல் தலை அது வேண்டும், ஆட்சி எப்படி நடத்த வேண்டும், எத்தனை வகையான நெல் வகைகள் வேணும், திணை, கோதுமை, வரகு போன்ற எத்தனை சிறுதானியங்கள், இவைகள் எல்லாத்தையுமே அவங்க கேட்குறாங்க. மே மே மேன்னா வேணும் வேணும்னு அர்த்தம். சஞ்சமே மயச்சமே பிரியஞ்சமேனு காமச்சமே காமச்சமே என்று அவன் கேட்குறான். அதெல்லாம் இந்த நீங்கள் யார் யார் என்னென்ன வேணுமோ அதை இங்கே கேட்டிங்கன்னா கிடக்கும். இதை அமைச்சர் அவர்கள் இங்கே ஓதுவார் குறிப்பிட்டது போன்று எது கேட்டாலும் உடனடியாக இந்து சமய அறநிலையத்துறையில் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு கிடைச்சிருது. அதனால தான் எங்களால் இந்த கும்பாபிஷேகம் செய்ய முடிஞ்சது. சன்னிதானம் காலத்தில் அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அவங்க செய்ய முடியாததுனால ஒன்றும் இல்லை, பின்னாடி வருகின்றவங்க செய்யட்டும்னு அவங்க எனக்கு விட்டு கொடுத்துட்டு போனாங்க. இல்லைன்னா நம்மளால் அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நான் இந்த புண்ணியம் செஞ்சிருக்க முடியாது. அதுக்கு ஒரு தடையாக அப்போ இருந்தவர்கள் அதை செய்யலை. ரெண்டாவது, ஒரு கமிட்டி மீட்டிங்னு போட்டாங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை தான் கூடுவாங்க. அதுலேருந்து சேங்ஷன் ஆகி வர்றதுக்குள்ளார இது நம்ம இந்த கோயில் பழசாயிடுது. இப்போ அமைச்சர் வந்த பிறகு ஒவ்வொரு செவ்வாய், இங்கே ராஜா பட்டர் வந்திருக்கிறாரு, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் எல்லாரும் மொழி பிதுங்கி போகிறாங்க அந்த கமிட்டியில் இருக்கிறவங்க. காலையில் உக்காந்தா, இல்லைன்னா அமைச்சர் வந்து உக்காந்துடுறாரு சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னு ஒரு 100 கோயில் 200 கோயில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மீட்டிங்கில் வந்து சேங்ஷன் பண்ணுறாங்க. இப்படி பண்ணினதுனால ஒரு இது வந்து. அடுத்தது வந்து தொல்லியல் துறை அதை செய்யாது இது செய்யாதுன்னு அதை ஒரு முறை சொன்னேன் நான் அவர்கிட்ட, எப்போ சாமி வந்து தொல்லியல் துறை இப்போ தானே வந்து, அதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணீங்க, அதனால அதையும் தள்ளுபடி பண்ணினார். எவ்வளோவுக்கு எவ்வளோ நம்ம இந்த திருப்பணி செய்வதற்கு உரிய வகையில் எல்லா புண்ணியமும் அமைச்சருக்கு தான் சேர்ந்து.
இல்லைன்னா நம்மளால் இதை செய்ய முடியாது. இதுக்கு காரணம் இவரை ஊக்குவிப்பது யாருன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா இவர் எதை கேட்டாலும் சேங்ஷன். அவர் இவர் சொல்கிறதுக்கு முன்னாடி அவர் அவ்வளோ முன்னாடி அவரும் நிற்கிறார். நான் வந்து பதவியேற்ற போது அவரும் பதவியேற்று ரெண்டு பேரும் ஒரு 6 மாத இடைவெளியில தான் பதவியேற்றோம். ரெண்டு பேருமே இக்கட்டான சூழ்நிலையில தான் பதவியேற்றோம். அவரும் கொரோனா பீரியடில் பதவியேற்றார், நானும் கொரோனா பீரியடில் தான் பதவியேற்றோம். ஆனாலும் இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்தல் வல்லது அரசு என்கின்றதை ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக செம்மையாக நடத்துகிறார். அதில் அந்தந்த துறையை நான் அப்போது முதலாவதாக முதலமைச்சரை சந்தித்த போது வெளியில் பத்திரிகையாளர்கள் கேட்டபோது சொன்னேன், இது ஒரு ஆன்மீக அரசாங்கம் அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கும் அதை தான் நான் மட்டும்தான் அதை திரும்பி திரும்பி சொல்வது காரணம். ஏன்னா இல்லைன்னா நாங்கள் இத்தனை குடமுழுக்குகளை எங்களால் பார்த்துருக்க முடியாது. ரெண்டாவது வந்து கிராம கோயில்களை எல்லாம் பராமரிக்காமலே விட்டுட்டாங்க. நான் இன்றைக்கு பெரிய பாடல் பெற்ற தலங்கள், இது 25வது கோயில்கள் பாடல் பெற்ற தலத்தில் எங்களுடைய இதில் 1000 2000 வருஷம் பழமையானதில். இதெல்லாமல் நான் இந்த கிராமத்து கோயில்கள் எல்லாற்றையும் தாழ்த்தப்பட்டவர் பிரிவினர் இருக்கிறது, திரௌபதி அம்மன் போன்ற கோயில்கள், ஐயனார் போன்ற தல கோயில்கள் எல்லாம் முதலாவதாக நான் அந்த கோயில்களை முடித்து விட்டு தான் இங்கே வர்றது. ஏன்னா நேற்றைக்கு கூட இங்கே பக்கத்தில் இருக்கிற ஐயனார் கோயில், விநாயகர் கோயிலெலாம் அதெல்லாம் செஞ்சு முடிச்ச பிறகு தான் இந்த சாமிக்கு கும்பிடுறோம். அதை போன்று ஒரு அவர் அதுக்கு எங்களை ஆதீனங்களெல்லாம் அழித்து தான் ஒரு கோயில்களுக்கு 2 லட்சம், அப்போ 1 லட்சத்தை 2 லட்சமாக கொடுத்து இப்போ 2.5 ஆக்கியிருக்காங்க. அப்போ அந்த கிராமங்களுக்கெல்லாம் அந்த கோயில்களெல்லாம் கட்ட முடியாமல் அவங்களுக்கு பூஜை இல்லாமல் இருந்தாங்க. அதெல்லாம் அவர்கள் செய்தார். படிக்காசு இது வந்து நம்முடைய ஞான சம்பந்தர் சுந்தரர் இது பாடுகிறார்கள். அழகாப்புத்தூர் என்ற ஊரில் நித்தம் படிக்காசு வரும் என்று நினைந்துன்னு அங்கே பாடுகிறார் சுந்தரர். அந்த படிக்காசு நிதியை முதலாவதாக காசி மடத்தில் அருணந்தி தம்பிரான் அவர்கள் இதை வைத்தார்கள். அதை இந்த அரசாங்கம் இப்போ 1000 2000 2000 3000 ஆயிட்டது. இது போன்று ஒரு ஆன்மீக அரசாங்கமாக இல்லாவிட்டால் இது எப்படி இருக்க முடியும்? ஏன்னா ஒரு முருகன் மாநாட்டில் அவர்களுடைய கொள்கை வேறாக இருக்கலாம், ஆனாலும் கூட அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தொடங்கி வைத்து நடத்துவது என்பது மிகப்பெரிய சிறப்புக்குரியது. அப்படி அந்த வகையில் இந்த கோயில் 2000வது குடமுழுக்கு விழாவாக நம்முடைய அறநிலையத்துறை அறிவித்த உடனே அது ரொம்ப மகிழ்ச்சியாக, அது முதலமைச்சர் எங்களுடைய ஆதீனத்துக்கு வந்த போதும் 2 நாளைக்கு முன்னாடி தான் அறிவித்து இவர்களே அங்கே வந்து இருந்து செயல்படுத்தினார்கள். அதே போன்று முந்தா நாள் தான் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்வதாக இருந்தால் அதுக்குள்ளே முடிந்த அளவுக்கு எதுவும் செய்து விடுவோம் என்று ஏற்பாடு செய்யப்பட்டது. அந்த வகையிலே அறநிலையத்துறை அதனை செம்மையாக செயல்படுத்துகின்ற முதலமைச்சர் அவர்களால் செயல்பாபு என்று அன்போடு அழைக்க கொண்ட அமைச்சர் அவர்கள் இயக்கி கொண்டிருக்கின்ற இலக்கணத்திலே சொல்வார்கள், ஏவுதல் கர்த்தா இயற்றுதல் கர்த்தா என்று. அப்படி முதலமைச்சர் அவர்கள் இதற்கெல்லாம் வழிவகை செய்து எது கேட்டாலும் அவர் உடனடியாக, ஏன்னா இவர் நல்லதை தான் சொல்லுவார்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டுது. அதனால் நான் அவருடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக விளங்குகின்ற அமைச்சர் அவர்களையும் இவரை இயக்கி கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களையும் இங்கே எழுந்தருளி இருக்கின்ற மகா சன்னிதானங்களுக்கு நமது போற்றுதல்களை தெரிவித்து இவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து நிறைவு செய்கிறேன்.
குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடிகளை வணங்கி மகா சன்னிதானங்கள் மிக அருமையாக பதிவு செய்தார்கள்.